ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்குரிய என்னென்ன அமைப்பு இருக்கு எப்படி இருக்கு இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன அமைப்புகள்லாம் வர இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்கு வருமானம் எப்படி இருக்கு அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லது திருமணத்துல பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவா பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதுல இப்ப ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகா அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே

அனைவருக்கும் வணக்கம் இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருவத்தஞ்சுல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆசை அதிகமா வந்து அதால நிறைய தொல்லை வர போறதாக இந்த மாசத்துல ஒரு சூழல் இருக்கு அதே என்னையா அப்படி இருக்கு அப்படின்னா சிம்மராசிக்கு பதினொன்னுல குரு இருக்கு எட்டுல சனி அஷ்டம சனி ஏழில் ராகு இருக்கு ரெண்டுல சூரியன் புதன் அதே மாதிரி லக்கணத்திலயே சுக்கரனும் கேதுவும் இப்ப என்ன செய்யும் ஆசை அதிகமா உருவாக்குங்க நம்ம அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படி ஆயிடலாம் இப்படி ஆயிடலாம் அப்படின்னு அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அதே மாதிரி பதினொன்னுல குரு இருக்கிறவங்களுக்கு ராகு திரிகோணத்துல வந்துருச்சு அப்படின்னா ரெண்டாந்தாரம் கல்யாணம் பண்ணலாம்னு நிறைய எண்ணப்படுவாங்க அல்லது இருக்கிற மனைவி விட்டுட்டு ஓடி போயிடலாங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க ரெண்டுல வந்து அந்த சிம்ம ராசிக்கு ரெண்டுல சூரியன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொல்லை வந்துக்கிட்டே இருக்கும் இதெல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய ஒரு பிரச்சனைகள் அதை நீங்க பேசி தீர்த்துக்கு தான் சரியாகணும் அதை போய் அதுக்காண்டி பிரச்சனை பண்ணிக்கிட்டு வளர்த்துக்கிட்டே கிடக்கக்கூடாதுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த மாசத்துல ஸ்டேஷன் பிரச்சனையும் வரும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்க முடி முடிவு பண்ணிக்கோங்க வீட்டுக்காரமாவோ இல்லை ரெண்டு பேருமே தொல்லை வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்ப இந்த கோர்ட்டு சேஷன் பிரச்சனையோ மற்ற தொல்லைகளையோ இல்லாம பாத்துக்கிறதுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க இந்த முயற்சி பண்றதுதான் சிறப்பாகவும் இருக்கும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் ஏன்னா வார்த்தைய கடாமுடான்னு பேசுறதுங்க சிம்ம ராசிக்கு எட்டல சனி அப்படின்னா பொதுவாக வந்து அந்த சனி ஏழாம் பார்வைய ரெண்டாம் இடத்தை உங்கள் சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும் அப்ப வார்த்தை தவறா போகும் அந்த வார்த்தையை நம்ம வந்து பேசும்போதே ஒரு ஒரு சரியான அணுகுமுறையில பேச மாட்டோம் எதுக்கு எடுத்தாலும் கோபம் டென்ஷன் ப்ரெஷர் அந்த மற்ற இடத்துல ஒரு சூழலில் வேலைக்கு போனோம் அங்கே ஒரு வேலை ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா இங்க வீட்டில் வந்து காட்டுவோம் கோவச்சிட்டு வந்து இங்க பேசுவோம் அதெல்லாம் கண்டிப்பா வரக்கூடாது ஒவ்வொரு அமைப்பையும் நம்ம சரியா புரிஞ்சு ஜோதிடத்தை ஜோதிடமா ரொம்ப சௌகரியமா சரியாகவும் பயன்படுத்திக்கலாம் ரெண்டாம் இடத்துல புதன் இருந்து அந்த சனியோட பார்வை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா வீட்டில் தேவையில்லாத சிக்கலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னுல குரு இருக்குன்னு சொன்னேன் சிலருக்கு எல்லை மீறிய வரும் அதில் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க ஏன்னா ஒவ்வொரு சூழல்லையும் எல்லையும் மீறினா எனக்கெனக்கு தனக்கு வயசுக்கு மூத்தவங்களோட அல்லது தனக்கு அது இணை இல்லாத ஒருத்தரோட காதல் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் அப்ப அந்த விஷயத்துல மாட்டிக்க கூடாது ஏன்னா இதில் நிறைய அனுபவத்துல பாக்குறப்ப இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க இப்போ அந்த சம்பந்தமா நிறைய சிக்கல்ல மாட்டிருக்காங்க அதைக்கு தான் இன்னும் இந்த மாசத்துல நீங்க தெளிவா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க இந்த மாசத்துல அது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வராம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது அடுத்தது பொதுவாக வந்து வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் சிக்கனமாக நீங்கள் அதை பக்குவமாக மெயின்டைன் பண்ணிக்கணும் ராசிக்கு அந்த இந்த இந்த வருஷத்துல இந்த மாசத்துல புரட்டாசி மாசத்துல கொஞ்சம் வேலை விஷயத்துல வேலை மாற்றத்தில் வேலை அமைப்பில் ஒரு சேஞ்சஸ் இருக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கணும்